சமுதாயத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய வேண்டிய வேலைகள். அதை விட்டுட்டு நம்ம வந்து இப்போ பேசிகிட்டு இருக்கோம், செஞ்சிட்ருக்கோம், எந்த இன்னும் ஒன்றும் சேரலையே. இன்றைக்கி வந்து கூட்டிருக்கோம், செஞ்சுருக்கோம், கிட்டத்தட்ட 1000 பேர் வருவாங்கன்னு தெரியும். ஏன் ஒரு பெரிய மண்டபத்தை பிடிச்சிருக்கிறது? இந்த நடக்க முடியல, அந்த நடக்க முடியல, பின்னாடி இங்கேயே உட்காந்துட்டு இருக்காங்க. இதுதான் நம்முடைய அடையாளம். கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ ஒன்றும் இது பெருசாக ஆகிடக்கூடாது, பெருசாக நினைங்க. நம்முடைய சமுதாயமும் ஒரு காலத்தில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியும். அதுக்கு நல்ல தலைவர்கள் இருந்தால். அதனால சேர்ந்துட்டார். இப்போ ஒரு இதில் என்ன மூர்க்கத்தனமாக பண்ணட்டும், அந்த கட்சியில் இப்போ மூர்க்கத்தனமாக செய்யட்டும், வரட்டும், வரணும். சும்மா ஏமாந்துட்டு நம்ம இது பண்ணிட்டு பயந்துட்டு பயந்துட்டு வேணாம், எனக்கு அரசியல் வேணாம், எனக்கு வந்து அதெல்லாம் வேணாம், நமக்கு ஒத்து வராது, ஒத்து வராத மாதிரி ஏன் அரசியல் இருக்கணும், அது வராது இது வராது போனால் ஏன் படிக்கணும்? ஸோ இதெல்லாம் நம்முடைய மக்களிடத்தில் விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி படுத்தி எதை பண்ணால் ஒழிய நாம் வர முடியாது, மேலே வர முடியாது. எல்லாருக்கும் நல்லா சந்தோஷமாக இருக்கிறோம். எந்த இடத்துல போனாலும் நம்முடைய கம்மா நாயுடுன்னு சொன்னோன்னா அதுக்கு ஒரு மரியாதை இருக்குது. ஓ, கம்மா நாயுடா, அதுக்கு ஒரு மரியாதை இருக்குது. எஸ்பி எங்கள் ஊருக்கு புதுசாக வந்திருக்காரு, ராஜஸ்தான்காரன், நல்ல மனுஷன். ஒய்ஃபு வந்து ஆந்திரா ரெட்டி. பேசிகிட்டு இருக்கும்போது அந்த மாதிரி தெலுங்கு பேசினேன். உடனே கேட்குறாரு, என்ன நீங்கள் இங்கே என்ன கேஸ்ட்டு? நான் கம்மா நாயுடு. பெருமையாக சொல்கிறோம்ல, சந்தோஷப்படுறாரு, பேசுகிற இது பண்ணுறாரு, செய்கிறாரு. இதுதான் நம்முடைய இனத்துக்கினுடைய அடையாளம், இனத்தினுடைய ஒரு மரியாதை, இனத்தினுடைய பெரிய சொத்து. இந்த சொத்தை நம்ம விட்டுறக்கூடாது. அடுத்து இனம் அழிஞ்சு போயிடும். நிறைய பேர் வீட்டில் தெலுங்கா அது வேணாம், தமிழே பேசு. வீட்டில் நிறைய பேரில் பிள்ளைகள் வந்து தெலுங்கு பேசுகிறதே இல்லை. அது பெருமை நினைக்கிறோம். நம்ம தெலுங்கு பேசுகிறோம்ல, பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, அவங்க தெலுங்கு பேசணும். எழுத வேணாம், படிக்க வேணாம், பேசட்டும் அட்லீஸ்ட்டு. இப்படி தான் இனங்கள் அழிஞ்சது நிறைய இருக்குது. நீங்கள் ஆர்மீனியன் ஒரு இனத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ மெட்ராஸில் போனால் ஆர்மீனியன் ஸ்ட்ரீட், ஆர்மீனியன் சர்ச்சுன்னு இருக்கும். இது <clears throat> ஒட்டாமன் எம்பையரில் கிட்டத்தட்ட அவங்க ஒரு தனி நாடு, ஆர்மீனியன் மொழி பேசுகிற ஒரு தனி நாடு, ஒரு இனம். அந்த ஒட்டாமன் எம்பையருக்கு முஸ்லீம்ஸு, துலுக்கனுங்க. அந்த இனத்தை முதல்ல லாங்குவேஜை பேசக்கூடாதுன்னா, துளுவு தான் பேசணுன்னா, அடுத்து எழுதக்கூடாதுன்னா, படிக்கக்கூடாதுன்னா, அந்த இனமே கிட்டத்தட்ட 2 கோடி மக்கள் இனமே அழிஞ்சு போயிடுச்சு. இன்னைக்கு இல்லை. இப்படி தான் வரும். சரித்திரத்தில் படிச்சேன்னா இதுதான் வரும். கொசோவில் தான் பண்ணாங்க.
கொசோவோ ஒரு இனம், அந்த இனத்தை அழிக்கிறதுக்கு மற்ற இனங்கள் ஒன்று சேர்ந்துடும். அதை வந்து யூஎன்ஓவோ மற்ற நாடுகளோ அதை தெரிஞ்சு அதை காப்பாற்றணும். அதோட கொசோவா, அல்பேனியா, இந்த மூணு நாடுகளும் காப்பாற்றப்பட்டது. அங்கே தான் வைஸ் சேர்மன் அசோக் அங்கே தான் வேலை செஞ்சார். அங்கே தான் எலெக்ஷன் நடத்தினார். அங்கே தான் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தாரு. நேட்டோ ஆர்மியை அவர் கையில் இருந்தது, செஞ்ச முடிஞ்சது. ஒரு தமிழன், ஒரு கம்மா நாயுடு கொசோவில் ஒரு நாட்டை காப்பாற்றினது பெருமை, எனக்கு பெருமை. அந்த நாடு இன்னைக்கு ஃப்ரீ, ஒரு சுதந்திர நாடாக இருக்குது. சுதந்திரம் வாங்கி கொடுத்தது ஒரு கம்மா நாயுடு. திறமையை வளர்த்துக்கணும், திறமையை பண்ணணும். அதுக்கு தான் நம்ம இருக்கிற மொழியை, இது இனத்தை நம்ம காப்பாற்றணும். மொழி என்ன வந்தோம், போனோம், பேசணும், சாப்பிட்டோம். ஆஃபீஸ் பேரர்ஸ் வச்சுருக்கோம். என்ன what is use? எல்லா இடத்துலையும் ஆஃபீஸ் பேரர் வச்சுருக்கோம். எல்லாம் நீங்கள் உங்கள் நம்ம இந்த சங்கத்திலேயே நிறைய பணம் சேர்ந்தோன்னா ஒரு 5 கோடி சேர்த்துட்டுன்னு வைங்க, இது ரெண்டாக பிரியும், மூணாக பிரியும், ஒன்றா இருக்க மாட்டோம். பணம் தான் ஆபத்து எல்லா இடத்துலையும். நிறைய நாயுடு பேரவையெல்லாம் பிரிஞ்சு ஒருத்தர் வச்சு ஆரம்பிப்போம், செஞ்சுருப்போம், எல்லாம் இதாக வந்திருக்கோம். அவரை தலைவராக போடாதுன்னு சொல்லி அவரும் தனியாக ஒரு சங்கத்தை ஆரம்பிச்சுக்கிடுவார். இப்படி தான் நடந்தது. ஒன்றும் பண்ண முடியல. இப்போ யார் பண்ண போகிறாங்க, செய்ய போகிறாங்க? நீங்கள் தான் செய்யணும். இதான் இருக்கீங்க, ஐடியா சொல்லுங்கள். ஏதாவது ஒன்று ஒரு வழியை கண்டுபிடித்தாக வேண்டும். அப்போ தான் ஒரு வாரம் 50 வருஷம் கழிச்சு இனமாக அழிஞ்சு போயிட்டுன்னு, தெலுங்கு இல்லைன்னு, 100 வருஷம் கழிச்சு தெலுங்கு இல்லைன்னு, நம்ம யார் எந்த இனம், இனமே அழிஞ்சு போயிடும். கம்ம நாயுடுன்னு சொல்ல முடியாது. இப்பயே வந்து நிறைய பேர் பிள்ளை தெலுங்கு பேச மாட்டாங்களே, எப்படி நாயுடுன்னு சொல்கிறேன்னு கேட்குறாங்க. எப்படி நாயுடு? டூப்ளிகேட் நாயுடா? தெலுங்கு பேசினாதான் நாயுடு, தெலுங்கு பேசினாதான் கம்ம நாயுடு, இல்லாட்டி போனால் டூப்ளிகேட்டுன்னு அர்த்தம். அப்படிதான் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இதெல்லாம் நம்ம ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியிருக்கு. நம்முடைய இனத்தை காப்பாற்றணும், நம்முடைய மொழியை காப்பாற்றணும், நம்முடைய பண்பாடை காப்பாற்றணும். அதுக்கு தான் எல்லாம் வந்திருக்கீங்க. கூடி முடிவு பண்ணுங்க, செய்யுங்க, நல்லதை ஒரு முடிவை எடுப்போம். அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
நம் இனத்தை உயர்த்த விரும்பும் தங்களின் ஆதங்கம் எமக்கு புரிகிறது. முயற்சிக்கிறோம். அனைத்து மேடைகளிலும் விழிப்புணர்வு வித்துக்களை அள்ளித் தெளித்து எமக்கு ஆலோசனை வழங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். மேலும் மேலும் முயற்சிக்கின்றோம்.